Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையாக கேரட் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரட் பிடிக்காதவங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இதோடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே அஞ்சு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இந்த கேரட் பொரியல் செய்ய வெறும் பத்து நிமிஷம் தான் ஆகும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம முட்டை சேர்க்குறதுனால. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதும் நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து இது நல்லா கொஞ்சம் சாஃப்டாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம ஒரு கேரட்டை துருக்கி இதோட சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்குங்க. அப்போ தான் வந்து அதோட பச்சை வாசனைலாம் போய் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ இதில் நல்லா மஞ்சத்தூள் வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கேரட் நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதை இந்த மாதிரி சைடில் தள்ளி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதோடவே இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த முட்டையை ஃபஸ்ட்டு வதக்கி விடுங்க. இப்போ முட்டை நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. நல்லா இது உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். இது நார்மல் கேரட் பொரியல் மாதிரி இல்லாமல் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். முட்டை சேர்த்ததுனால நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. இதோடவே சூடான சாதம் போட்டு நீங்கள் நல்லா கிளறி லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம் கேரட் ரைஸாக. அவ்வளோதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.